வணக்கம். Magaram Magaram ராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு பல பகுதிகளில் சாதகமான பலன்களை அளிக்கும் மாதமாக இருக்கும். உங்களின் திறமையை வெளிக்காட்ட வாய்ப்புகள் கிடைக்கும் மற்றும் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உள்ளன. அல்லது வெளிநாடு செல்ல நினைத்தால் முயற்சிகளை அதிகப்படுத்தினால் இந்த மாதம் வெற்றி கிடைக்கும். உடல்நிலையில் சற்று ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இந்த நேரம் தொழிலுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் லட்சியங்கள் நிறைவேறும். மனதில் ஒரு திருப்தி ஏற்படும். குடும்ப வாழ்வில் ஒற்றுமை நிலவும். உங்கள் சுயமரியாதை அதிகரிக்கும் மற்றும் புனித யாத்திரை செல்லும் வாய்ப்புகள் உள்ளன. பத்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டின் அதிபதியான புதன் பகவானுடன் சேர்ந்து பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து ராஜயோகத்தை உருவாக்குவார். உத்தியோகத்தில் நல்ல பதவி கிடைக்க வாய்ப்பு உண்டாகும். உங்கள் பதவி உயர்வுக்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் எந்த தவறும் செய்யாமல் இருந்தால் மூத்த அதிகாரிகளுடனான உங்கள் இணக்கமான உறவு காரணமாக நீங்கள் ஒரு பெரிய பதவியை பெறலாம். இது உங்கள் சுயமரியாதையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் வாய்ப்புகளும் இருக்கும். கல்வித்துறையில் உங்கள் முந்தைய கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் மற்றும் கடினமாக உழைக்க வேண்டும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் மாதத்தின் முதல் பாதியில் நல்ல வெற்றியை பெறலாம். சனி தனது சொந்த ராசியில் இரண்டாவது வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக குடும்பத்தில் உங்கள் நிலை உயரும். நீங்கள் உங்கள் கருத்துக்களை வலுக்கட்டாயமாக வெளிப்படுத்துவீர்கள். அதை மற்றவர்கள் கேட்பார்கள், புரிந்து கொள்வார்கள் மற்றும் ஏற்றுக்கொள்வார்கள். இருப்பினும் யாரிடமும் கசப்பாக பேசுவதை தவிர்க்கவும். இதனால் குடும்ப வாழ்க்கையில் பதற்றம் அதிகரிக்கும். மாத தொடக்கத்தில் புதன் மற்றும் சுக்கிரனின் செல்வாக்கு உங்கள் உறவில் காதல் தருணங்களை அதிகரிக்கும். உங்களின் காதல் அதிகமாகி உங்கள் காதலிக்கு எல்லா மகிழ்ச்சியையும் கொடுக்க முயற்சிப்பீர்கள். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் புதன் மற்றும் சுக்கிரன் இருவரும் உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கும் போது நீங்கள் உங்கள் காதலியை விட்டு சிறிது காலம் பிரிந்துவிடலாம். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். குறைவான குடும்பச் சவால்களுடன் உங்கள் உறவில் அதிக கவனம் செலுத்த முடியும் மற்றும் அதை மேம்படுத்துவதற்கான உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். இது உங்கள் பரஸ்பர உறவை வலுப்படுத்தும் மற்றும் உங்கள் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். ஜூன் மாத தொடக்கத்தில் உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் செவ்வாய், சூரியன் போன்ற கிரகங்கள் வெளியூர் பயணங்களில் பணச் செலவுகளை குறிக்கின்றன.
உங்கள் செலவுகள் அதிகமாக இருந்தாலும் உங்கள் வருமானம் அதைவிட சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு எந்த கவலையும் இருக்காது. மாத தொடக்கத்தில் சூரியனும் செவ்வாயும் உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் காய்ச்சல், தலைவலி, உடல்வலி அல்லது கண்வலி அல்லது கால் அல்லது கணுக்கால் வலி போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த உடல்நல பிரச்சனைகளை நாம் அறிந்தால் மற்ற பிரச்சனைகளும் தடுக்கப்படும். நீங்கள் தினமும் தியானம் மற்றும் யோகாவின் உதவியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதன் மூலம் நீங்கள் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் இருந்து பயனடையலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Kumbam. Kumbam ராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். Kumbam ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமாக இருக்கும். உடல்நிலை மோசமடையக்கூடும் என்பதால் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இது தவிர வாகனம் ஓட்டும்போதும் எச்சரிக்கை தேவை. உங்கள் ராசிக்கு அதிபதியான சனி பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்திருப்பதால் உங்கள் இயல்பில் வித்தியாசம் இருக்கும். வலுவான முடிவுகளை எடுப்பதன் மூலம் உங்களை நிரூபிக்க முடியும். மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தும் பல முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒழுக்கம் மற்றும் விதிகளை பின்பற்றுவது அதிகரிக்கும். நீங்கள் விதிகள் மற்றும் கட்டுப்பாடுகளை அதிகமாக பின்பற்றுவீர்கள் மற்றும் உங்களை ஒரு சிறந்த நபராக நிரூபிக்க முயற்சிப்பீர்கள். இது உங்களில் வித்தியாசமான அனுபவத்தையும் ஒழுக்கத்தையும் உருவாக்கும். இது மக்களை உங்களை நோக்கி ஈர்க்கும். வருமானத்தில் நல்ல உயர்வு இருக்கும். ஆனால் மாத பிற்பகுதியில் சில செலவுகளும் கூடும். இருப்பினும் மறுபுறம் வருமானமும் அதிகரிக்கும். சமய காரியங்களில் தீவிரமாக ஈடுபடுவீர்கள். புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டு. மாதத் தொடக்கத்தில் புதனும் சுக்கிரனும் உங்களின் பத்தாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் சூரியனும் செவ்வாயும் பதினொன்றாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் மேலதிகாரிகளுடனான உறவுகள் சாதகமாக இருக்கும். ஒவ்வொரு சவாலையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பீர்கள். நீங்கள் அற்புதமான தன்னம்பிக்கையுடன் இருப்பீர்கள். அது உங்களை எல்லா சூழ்நிலையிலிருந்தும் வெளியேற்றும்.
மாத பிற்பாதியில் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் வெளிநாட்டு தொடர்புகளால் வணிகமும் பயனடையும். மாத தொடக்கத்தில் சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். கல்வியில் வெற்றி பெற நிறைய முயற்சிகள் எடுக்க வேண்டி வரும். ஆனால் மாதத்தின் பிற்பாதியில் கிரகநிலை மாற்றம் உங்களுக்கு சாதகமாக அமையும். கல்வியில் நல்ல வெற்றி கிடைக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். புதனும் சுக்கிரனும் நான்காம் வீட்டை முழுமையாக பார்ப்பதால் குடும்பத்தில் நல்லிணக்கம் சாதகமாக இருக்கும். தாய் தந்தையரின் உடல்நிலையிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகத்தின் வெப்பம் உங்கள் ஐந்தாவது வீட்டை சூடாக்கும். இது உங்களுக்கும் உங்கள் காதலிக்கும் இடையே கடுமையான வார்த்தைகளுக்கு வழிவகுக்கும். பரஸ்பர மோதல் ஏற்பட்டு ஒருவரையொருவர் துஷ்பிரயோகம் செய்யும் சூழ்நிலை உருவாகலாம். திருமண உறவுகளைப் பற்றி பேசுகையில் சனி பகவானின் முழு பார்வை உங்கள் முதல் வீட்டில் இருந்து ஏழாவது வீட்டில் இருக்கும். இது உறவில் ஒழுக்கம் தேவைப்படும். உங்கள் உறவை பற்றி நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் உங்கள் திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்ற முடியும். மாத தொடக்கத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் இருவரும் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு நல்ல நிதி நன்மைகளை வழங்குவார்கள். அரசு துறையிலும் லாபம் கிடைக்கும். ஆரோக்கியத்தின் பார்வையில் மாதம் பலவீனமாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதி சொந்த ராசியில் அமர்ந்து ஆரோக்கியம் தருவார் என்றாலும் சோம்பலை கைவிட்டு கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். காலையில் எழுந்து காலை நடைப்பயிற்சி, யோகா, தியானம் செய்யுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம். மீனம் ராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். இந்த மாதம் சுமாரான பலனை தரும். இந்த மாதம் முழுவதும் ராசி அதிபதி குரு உங்கள் இரண்டாவது வீட்டில் இருந்து உங்கள் ஆறாவது வீடு, எட்டாவது வீடு மற்றும் பத்தாம் வீட்டை பார்வை செய்கிறார். ராகுவின் இருப்பு உங்கள் ராசியில் நிலைத்திருக்கும் மற்றும் சனி பகவானும் உங்கள் பதினொன்றாவது வீட்டில் முகாமிடுவார்.
செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் உங்களின் பத்தாவது வீட்டை பார்ப்பார். இது ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகளை உருவாக்கும். உங்கள் வேலையில் சில தடைகள் இருக்கும், ஆனால் சில வேலைகள் மிகுந்த சக்தியுடன் மற்றும் நேரத்திற்கு முன்பே செய்யப்படும். நீங்கள் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் தொழிலில் நல்ல வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் வெளிநாடு செல்வதில் வெற்றி பெறலாம் மற்றும் இந்த மாதம் சில சொத்துக்களை வாங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் உங்கள் பத்தாவது வீட்டில் இருப்பார். இதன் மூலம் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில்லாதவர்களும் எந்த அரசு பணியிலும் தேர்வாகலாம். பெரிய பதவியில் பணிபுரியும் வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் நீங்கள் நிச்சயமாக சில ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அதற்காக நீங்கள் சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஏழாம் வீட்டில் கேது பகவான் அமர்வதால் வியாபாரத்தில் டென்ஷன் அதிகரிக்கும். உங்கள் வணிக கூட்டாளருடனான உங்கள் உறவு மோசமடையக்கூடும். மாதத்தின் தொடக்கத்தில் செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் அவ்வப்போது சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் முழு மனதுடன் படிக்க விரும்புவீர்கள். எனவே உங்களால் முடிந்த முயற்சியில் ஈடுபடுவீர்கள். இதன் மூலம் உங்கள் கல்வியில் இனிமையான அனுபவங்களை பெறுவீர்கள். போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் கடின உழைப்பின் பலனை பெறலாம் மற்றும் நீங்கள் வெற்றி பெறலாம். இரண்டாம் வீட்டில் உள்ள குரு பகவான் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் சொல்வதை எடை கூட்டுவார். உங்கள் கருத்து புரிந்து ஏற்றுக்கொள்ளப்படும். நல்ல வார்த்தைகளால் உங்கள் மக்களின் மனதை வெல்வீர்கள். ஆனால் உங்கள் ராசியில் ராகு இருப்பது உங்களை ஏதாவது பேசுபவர் மற்றும் எதையாவது செய்யும் நபராக மாற்றும். எனவே நீங்கள் சொல்வதை நிறைவேற்ற முயற்சி செய்யுங்கள். இல்லையெனில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் கோபப்படக்கூடும். உங்கள் வாக்குறுதிகளை மீறுதல். செவ்வாய் கிரகத்தின் பார்வை மாதம் முழுவதும் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருக்கும். இது தேவையற்ற சண்டைகளுக்கு வழிவகுக்கும். நீங்கள் உங்கள் பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும் மற்றும் உங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்க முயற்சி செய்ய வேண்டும். இதனால் உங்கள் அன்புக்குரியவருடன் சூழ்நிலைகளை சரியாக மதிப்பிட்ட பின்னரே பேச முடியும். இதனால் பிரச்சனைகள் குறையும். உங்கள் வாழ்க்கை துணையின் செயல்பாடுகளை உங்களால் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் மீது உங்கள் மனதில் ஒரு சந்தேக விதை உருவாகலாம். அது உங்கள் உறவுக்கு நல்லதல்ல. இவை அனைத்தையும் தவிர்க்க முயற்சி செய்யுங்கள்.
பன்னிரண்டாம் வீட்டில் இருக்கும் சனி பகவான் மாதம் முழுவதும் உங்கள் செலவுகளை சீராக வைத்திருப்பதால் அந்த செலவுகளுக்கு உங்கள் மீது அழுத்தம் ஏற்படும். உங்கள் வருமானம் எவ்வளவு இருந்தாலும் செலவுகளின் அழுத்தம் உங்களை விட்டு விலகாது. எனவே உங்கள் பணத்தை மிகவும் கவனமாக நிர்வகிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் ராசிக்கு ராகு மகாராஜனும் பன்னிரண்டாம் வீட்டில் சனி பகவான் பெயர்ச்சிப்பதால் உடல்நலக் கோளாறுகள் உங்களை தாக்கும். ஏழாவது வீட்டில் இருக்கும் கேது பகவான் உங்கள் ஆரோக்கியத்தை பலவீனப்படுத்துவதில் எந்த கல்லையும் விட்டுவிட மாட்டார். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.